ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா விமன்ஸ் கோட்டா. ஓகேங்களா? விமன்ஸ் கோட்டா வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஓகேவா? விமன்ஸ் கோட்டா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மென் அண்ட் உமன். ஓகேவா? அம்ம இது மார்க் ஏதாவது குறையுமா? ஓகேவா? உமன் அதாவது மார்க்கு குறையுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எக்ஸாமுக்கு முன்னால் வரலாம். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி எக்ஸாமுக்கு முன்னால் வரலும் வந்து பார்த்தீங்கன்னா மென்னுக்கும் உமனுக்கும் இடையில ஓகேங்களா ஒரு ஃபோர் மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் வந்துட்டு இருந்துச்சு. ஓகேங்களா? ஃபோர் மார்க்ஸ் ஃபைவ் மார்க்ஸ் difference வந்துட்டே இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்ன பண்ணிட்டாங்க, அந்த கேஸ் பண்ணதுனால ஓகேவா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாரி என்னது மார்க்ஸ் எதுவுமே ரெடியூஸ் ஆகிறது கிடையாது. ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபதுனா இவங்களுக்கு நூற்றி அறுபது தான். ஓகேவா? ஸோ ஈக்குவலாக தான் இருக்குது. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க் கூட மைனஸ் கிடையாது. ஓகேவா? மென்னுக்கும் உமனுக்கும் ஒரு மார்க் கூட என்ன ஆக போகிறது கிடையாது, வித்தியாசம் வரப்போறது கிடையாது. ஓகேங்களா? ஸோ எல்லாமே டாப்பர் லிஸ்ட் தான். ஓகே, ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா விமன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மென்னை விட சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இவங்களுக்கு வந்து ரெண்டு மார்க் குறையும், மென்ஸை விட உமனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மார்க் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. என்னவே தெரியாம பேசிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்து குறையாதுங்க. மென் உமன் ரெண்டு பேருமே ஈக்குவல் தான். ரெண்டு பேத்துக்குமே ஈக்குவலாக தான் என்ன பண்ண போறாங்க, கட் ஆஃப் மார்க் வரும், ஈக்குவலாக தான் எடுக்க போறாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா விமன்ஸ் கோட்டா கிடையாது. ஓகேங்களா? அவங்களுக்கு முப்பது பர்சன்டேஜ் கண்டிப்பாக ஃபில் பண்ணிடுவாங்க, அதுல எந்த வித மாற்றமுமே கிடையாது. ஓகேவா? ஆனா மார்க் ஆண்களை விட பெண்களுக்கு குறைச்சி எடுப்பாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே அதை ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஓகேவா? இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா அது தொடர்ந்து அப்படிதான் வரும். ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம அடுத்ததாக பார்க்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து பார்க்கணும். இந்த பிஎஸ்டிஎம் வந்து பார்த்தீங்கன்னா நோ யூஸ். ஓகேங்களா? ஸோ குரூப் ஃபோர்ல பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் வந்து பார்த்தீங்கன்னா நோ யூஸ். ஏன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் தான். ஓகேங்களா? இதுக்கு பிஎஸ்டிஎம் வந்து பார்த்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் வரலும் படிச்சிருந்தாவே போதும் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பிஎஸ்டிஎம். ஓகேவா? ஸோ மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே என்ன பண்ணிருப்பாங்க, டென்த் ஸ்டாண்டர்ட் வரலும் தமிழ் மீடியம் தான் படிச்சிருப்பாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா முன்ன டென்த் ஸ்டாண்டர்ட் மட்டும் படிச்சா போதும் தமிழ் மீடியத்தில். இப்போ ஒன் டு டென்த் வரலுமே நம்ம என்ன பண்ணோம், தமிழ் மீடியம்ல படிச்சிருக்கணும் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி, அதாவது ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கை வேணா குறையலாமே ஒழியா ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக தான் இருப்பாங்க. ஓகேவா? அதுல எந்த வித மாற்றமுமே இல்லை. அதனால பிஎஸ்டிஎம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மார்க் ஒரு மார்க் கூட ஈவன் ஒரு மார்க் கூட இதுல என்ன பண்ணாது, ப்ளே பண்ணாது. ஓகேங்களா? ஒரே ஒரு இடத்துல வேணா என்ன பண்ணலாம், பிஎஸ்டிஎம் ரோல் பண்ணலாம். என்னன்னா இப்போ நீங்க கவுன்சிலிங் ஹால்குள்ள போறீங்க. ஓகேங்களா? அப்ப நீங்களும் வெயிட் பண்றீங்க, இன்னொருத்தரும் உங்களுக்கு பின்னால வெயிட் பண்றாங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் வெயிட் பண்றாரு, உங்களுக்கு பின்னால ஒருத்தர் வெயிட் பண்றாருன்னா இவர் உள்ள போய் பிஎஸ்டிஎம்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீட் இருக்குது. பிஎஸ்டிஎம்ல தான் ஒரு சீட் இருக்குதுன்னா இவர் பிஎஸ்டிஎம் இல்லாதவர் என்ன பண்ண முடியாது, போய் எடுக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ பிஎஸ்டிஎம் உள்ள நீங்கள் தான் பின்னால் இருந்தாலும் போய் என்ன பண்ண முடியும், எடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அப்படி என்ன ஆஃபர் இருக்கிற வழியா மார்க் எதுவுமே என்ன ஆகாது, ரெடியூஸ் ஆகாது. சுச்சுவேஷன் சம்ம சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி இது வந்து ப்ளே பண்ணுமே வழியா மற்றபடி இதுக்கு மார்க் எதுவும் குறையிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த லைன்ல வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி. ஓகேங்களா? அடுத்து என்ன பார்க்க போகிறோம், கம்யூனிட்டி பார்க்க போகிறோம். இந்த கம்யூனிட்டி தான் அவங்க பார்த்தீங்கன்னா மேஜர் ரோல் பண்ணுறதுல நம்பர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிட்டி தான். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓசி கேட்டகரின்னு பிரிப்போம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிசி, எம்பிசி, ஓகேவா, எஸ்சி, எஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், பிரிப்போம். ஸோ இதில் எஸ்சின்னு வரும், இதில் பிசிஎம்னு வரும், இன்டர் கம்யூனிட்டி வரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஓகே, ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க, இதுதான். ஓகேவா? ஸோ ஒவ்வொன்றுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மார்க்கு ரெண்டு மார்க் டிஃப்ரென்ஸ் வரும். ஓகேங்களா? மூணு மார்க்கு ரெண்டு மார்க். ஓகேங்களா? ஸோ ஓசி என்ன வருதோ அதுல இருந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ ஒரு ஒரு மார்க்கு பிசி கம்மியாக வரும். எம்பிசி பிசி ஒரே மார்க்கில் வரும். இவங்கள இருந்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கு வரும்போது ஒரு மூணு மார்க் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சி வரும். ஸோ எஸ்டி எஸ்சிஏவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதே தான், எஸ்சி என்னவோ அதே எஸ்சிஏவுக்கும் வந்துடும். எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்கலேருந்து ஒரு ரெண்டு மார்க் குறைஞ்சி வரும். ஓகேங்களா? ஸோ அதனால இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரோல் பண்ணும். ஓகேங்களா? ஸோ என்ன வருங்கிறத நான் போடுறேன். முதல்ல ஒவ்வொன்றும் நம்ம முதல்ல அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் ஆஃப் போட்டுக்கலாம். எடுத்தோடனே நம்ம எல்லாரும் சொல்ற மாதிரி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிங். ஓகேங்களா? மெயின் ரோல் வந்து பண்ண போகிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டைப்பிங். ஓகேவா? ஸோ டைப்பிங் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எக்ஸாம்லேயே, புரியுதுங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எக்ஸாம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நைன் கொஸ்டின்ஸ் வந்து என்ன இருந்துச்சு, ரெடியூஸ் ஆனிச்சு. ஓகேங்களா? ஜேஏவிலேருந்து டைப்பிஸ்ட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நைன் கொஸ்டின்ஸு ரெடியூஸ் ஆனிச்சு. ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிசி எம்பிசி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தேழுக்கு ஜேஏ கிடைச்சு அப்படின்னா அதுலேருந்து நான் இது பண்ணீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி எட்டு, புரியுதுங்களா? ஸோ நூற்றி ஐம்பத்தெட்டு வரலுமே கிடைச்சி. இப்போ எஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி நாலு ஜேஏ கட் ஆஃப் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சுக்கு என்ன பண்ணுச்சு, டைப்பிஸ்ட் கிடைச்சு. ஓகேங்களா? ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்ன பண்ணுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒன்பது கொஸ்டின் வரலுமே என்ன ஆச்சு, ரெடியூஸ் ஆனிச்சு. ஸோ அதே நிலைமை தான் இந்த தடவையும். ஓகேங்களா? அதே நிலைமை தான் இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் டு நைன் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் ஆகும். போன தடவை மூணு வருஷம் எக்ஸாமே நடக்கல, அப்பயே வந்து eight to nine questions reduce ஆனிச்சு. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷம் தான் நடந்த எக்ஸாம் இந்த ஒன்றரை வருஷத்துல வச்சுட்டாங்க. ஓகேவா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா இதோட அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் minimum eight to nine questions வந்து பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் ஆயிரும். ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி அறுபத்தாறு கட் ஆஃப் வைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? இதில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெடியூஸ் பண்ணீங்கன்னா என்ன வரும் உங்களுக்கு? நூற்றி ஐம்பத்தி ஏழு. ஓகேங்களா? நூற்றி ஐம்பத்தி ஏழு கொஸ்டின், சாரி, நூற்றி ஐம்பத்தி ஏழு டு நூற்றி ஐம்பத்தெட்டு கொஸ்டின் இருந்தாவே என்னது டைப்பிஸ்ட்டுக்கு கிடைச்சிக்கும், கிடைச்சிரும். ஓகேங்களா? இப்போ எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு சொல்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பத்தி ஆறு டு நூற்றி ஐம்பத்தி ஏழு வரலும் இருந்தாவே கிடைச்சிரும். ஓகேங்களா? எஸ்சிக்கு அந்த மாதிரி சொல்கிறேன் நான் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு, ரைட்டா? ஸோ அதனால எயிட் டு நைன் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேரியேஷன் ஆகும். ஓகேங்களா? அதுக்கடுத்து மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இம்பார்ட்டன்ட் பண்ண போகிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இம்பாக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெனோ. ஓகேங்களா? ஸோ ஸ்டெனோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு பதினாறு டு பதினெட்டு கொஸ்டின் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறையுங்க. ஓகேங்களா? ஸோ இருபது வரலுமே குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ பதினாறு டு பதினெட்டு கொஸ்டின்ஸ் மினிமம். ஓகேங்களா? இருபது கொஸ்டின் வரலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறையிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி எட்டு சொல்கிறேன் அப்படின்னா இப்போ அவங்க டைப்பிஸ்ட்டுக்கு என்ன ஆவாங்க? டைப்பிஸ்ட்டுக்கு எவ்வளோ வருவாங்க? நூற்றி ஐம்பத்தி ஒம்போதுக்கு வருவாங்க. ஓகேங்களா? டைப்பிஸ்ட்டுக்கு என்னது நூற்றி ஐம்பத்தி ஒம்போதுக்கு வருவாங்க. அப்படியே நீங்கள் இங்கே எடுத்தீங்கன்னா வச்சுக்கலாம், அப்படியே ஸ்டெனோவுக்கு எடுத்தீங்கன்னா நூற்றி ஐம்பதுக்கே கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸ்டெனோவுக்கு என்னது நூற்றி ஐம்பதுக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் இப்படி. ஓகேங்களா? இப்போ எஸ்சின்னு எடுத்துக்கிட்டுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து ஒரு நூற்றி அறுபத்தஞ்சு நம்ம கட் ஆஃப் ஜேஏவுக்கு போடுறோம் அப்படின்னா இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஆறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் கிடைக்குது அப்படின்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சிங்கன்னா என்னது நூற்றி நாற்பத்தி ஏழு. புரியுதுங்களா? நூற்றி நாற்பத்தி ஏழு, நூற்றி நாற்பத்தாறு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ரேஞ்சில் என்னது ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸுக்கு கிடைச்சிரும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெனோ வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிட்டு போகும். புரியுதுங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் நீங்கள் வந்து முதல்ல நீங்கள் கவுண்டிங் ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? ஜேஏ கட் ஆஃப் எப்படி இருக்கும், J A and V A cut off எப்படி இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டுக்கு வந்து எட்டு டு நைன் கொஸ்டின் குறையும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெனோக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு டு பதினெட்டு கொஸ்டின் குறையும். ஓகேங்களா? ஸோ அதனால இம்பாக்ட் ஏற்படுத்த போகிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெனோ, டைப்பிஸ்ட், கம்யூனிட்டி இது மூணு தான் வந்து பார்த்தீங்கன்னா இம்பாக்ட் ஏற்படுத்தும். இதில் பிஎஸ்டிஎம்மோ உமன்ஸ் கோட்டாவோ எந்தவித மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா D W and P W D and ex service man. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் பேசும். ஓகேங்களா? இந்த டிடபிள்யூ சர்டிஃபிகேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ, சப் கலெக்டர், ஸோ அவங்க கையெழுத்து போடக்கூடிய ஒரு சர்டிஃபிகேட்டு. அந்த சர்டிஃபிகேட் பொறுத்து உங்களுக்கான ரிசல்ட் இருக்கும். இதில் போன வாரம் நைன்டி அடித்த டிடபிள்யூக்கு எம்பிசிலேயே கிடச்சிருக்கு. புரியுதுங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி சர்டிஃபிகேட் கொஞ்சம் ஒஸ்ட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோட அதிக மார்க் இருந்தும் கிடைக்கல. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் பேஸ்டு போஸ்டிங் இருக்கும். ஓகேங்களா? பார்க்கலாம். இதெல்லாம் நான் தனியாக நான் போடுறேன். ஓகேவா? ஸோ இதுதாங்க, இதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே அனலைஸ் பண்ணிட்டு நான் கட் ஆஃபை நான் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.